ஆடோட சேர்த்து என்ன விலைலாம் சொல்கிறீங்க? 17 ரூபா சொல்கிறீங்க. என்ன விலைக்குன்னு கேட்டுட்டு இருக்காங்க? 14 ரூபாய் கேட்காங்க. என்ன விலை வந்தால் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்கண்ணே? 15 ரூபா வந்தால் கொடுக்கலாம். ஆனால் மூணுமே பொட்டை குட்டியா? மூணுமே பொட்டை குட்டி. ஒரு பண்ணைக்கு ஆகும் என்னண்ணே? ஒரு வச்சோம்னா பண்ணை நல்லா தெளிவாக முன்னேற்றம் ஆயிடும். ஆனால் அதாவது இது பல்லு எப்படின்னா ஆடுக்கு பல் சேர்ந்த ஆடு தான். 15,000 ரூபா அண்ணனே. சரிங்கண்ணே, மூணு குட்டியோட சேர்த்து 15,000 ரூபா சொல்கிறாங்க. பாருங்க, 12,000. செனை இருக்குமா? எனக்கா செனன் தான் சொல்லியிருக்காங்க. பல்லு பிடிக்க பார்த்து வாங்கியிருக்கீங்களா? பல்லு பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க. அதாவது எந்த ஊர் கொண்டு போறீங்க? மடத்துப்பட்டி. மேய்ச்சல் முறையா கையறையா? கையறை தான். என்ன மாதிரிக்கா தீவனம் வைப்பீங்க இந்த ஆட்டு கையறை வைக்கணும்னா? புண்ணாக்கு, தவிடு, தடுப்பூசி எதுவும் போடுவீங்களா? தடுப்பூசி போடுவீங்க. இது இன்னைக்கு எப்படி விலை கூடவா குறைவா எப்படி இந்த ஆடு? கொஞ்சம் விலை கூட தான். என்ன விலை எதிர்பார்த்தீங்க? 10 ரூபாய்க்கு எதிர்பார்த்தீங்க. 2000 ரூபா கூட வந்துட்டு. ஆனால் ஆடு நல்ல குவாலிட்டியாக தரமாக இருக்கு. சரிங்க. ஆடு ரெண்டு செனை இருக்குமா? செனை இருக்கும். சரிங்கண்ணே. ஆனால் அதாவது பல்லு எப்படி பார்த்து வாங்கியிருக்கிறீங்களா? பல்லு பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க. ஆனால் அதாவது வருஷம் வளர்த்துக்கலாம். இதை 5 வருஷம் 6 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். நல்ல பெருமை என்னண்ணே. சரிங்க சரிங்க. அழகான குட்டியாக இருக்கு. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டியா பொட்டை குட்டி. ஆடுக்கு நல்ல ஒரு மடுக்காம்பு இருக்கு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
இந்த மடுக்கட்டுக்காக தான் அந்த காம்பு ஆடே வாங்கியிருக்கேன்.
இந்த மடுக்கட்டுக்காக தான் வாங்கியிருக்கீங்க. என்ன விலைக்குன்னு வாங்கியிருக்கு?
20 ரூபா சொன்னாப்புல 16 ரூபாய்க்கு
20,000 ரூபா சொன்ன ஆட்டை 16க்கு முடிச்சிருக்கீங்க.
16 14க்கு தான் காணும். எக்ஸ்ட்ரா 2000 கொடுத்து வாங்கி
எக்ஸ்ட்ரா 2000 கொடுத்து வாங்கியிருக்கீங்க. அதாவது இந்த பாலுக்காக, மாடுக்கட்டுக்காக.
நான் இந்த மடுக்கட்டுக்காக.
ஆனால் ஆடு வந்து கொஞ்சம் சின்ன ஆடாக தான் இருக்குது என்னண்ணே.
இலாடு தான்.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இது எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இன்னும் ஒரு 5 எடுத்துக்கலாம்.
5 ஈத்து எடுத்துக்கலாம். 5 ஈத்து எடுத்துக்கலாம்னா அந்த குட்டியை வச்சு இப்போ நம்ம லாபம் பார்த்தலாம். நான்
இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சு, அது ஒரு 3 மாதம் கழிச்சு ஒரு 10 ரூபாய்க்கு வித்துருவோம்.
ஒரு குட்டி ரெண்டும் சேர்த்து, அதாவது ஒரு குட்டி 5000 ரூபா ரேட்டுக்கு, அதாவது மினிமம் கணக்கு போட்டாலே.
இல்லை, 2 குட்டி, ஒரு குட்டி 5000. மினிமம் கணக்கு
சரிங்க. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த மாதிரி மடுக்கட்டு வச்சிருக்கும் போது இது எக்ஸ்ட்ராவே பால் இருக்கும். குட்டி வேறு எதுவும் அடிஷ்னல் ஆட் பண்ண வாய்ப்பு இருக்கா?
கொடுக்கலாம். எக்ஸ்ட்ரா 100 குட்டி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். இன்னொரு குட்டி கொடுத்தாலும் சேர்த்து வளர்த்தணும்னு வச்சுக்கோங்கண்ணே. ஆனால் இந்த மாதிரி பால் கொடுக்குற ஆட்டுக்கு என்ன தீவனம் வச்சா பெட்டராக இருக்கும்?
மக்காச்சோளம், கோதுமை, அரிசி, அகத்தி, பருத்தி கொட்டை.
ஆ ஆ ஆ அகத்தி வைக்கணும்.
அகத்தி வைக்கணும். அகத்தி வச்சு நல்லா மினு மினுன்னு இருக்கும்.
அகத்தி, பருத்தி கொட்டை மினுமினுன்னு இருக்கும். இதெல்லாம் வச்சோம்னா குட்டி நல்லா தெளிவாக எந்திக்கும்.
எல்லாம் தெளிவாக வரும்.
சரிங்கண்ணா. ஆனால் தடுப்பூசி எதுவும் போட வாய்ப்பு உண்டா?
கிருமி மருந்து மட்டும் தான் போடுவோம்.
கிருமி மருந்து மட்டும் போடுவீங்க.
கிருமி மருந்து சத்துட்டானி.
கிருமி வந்து சத்து காணிக்க. ஓகே.
3 மாதத்துக்கு ஒரு கிருமி மருந்து, 3 மாதத்துக்கு ஒரு சத்துட்டானி, அவ்வளோ.
ஆ ஆ ஓகே, ரொம்ப நன்றி. ஆடு குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பட்டு குட்டியா?
ரெண்டுமே பொட்டை குட்டி தான். ஆடு பல்லு எப்படியா இருக்கு? ஆ பல் நல்லா இருக்கு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
24.
24,000 ரூபா. ஆடு நல்லா சரியான குவாலிட்டி. அதாவது எந்த ஊர் கொண்டு போறீங்க ஐயா?
வேப்படை.
வேப்பலோட கொண்டு போறீங்க. மேய்ச்சலா கையறையா?
வேறு தோட்டம் இருக்கு.
ஆ சரிங்க ஐயா, மேய்ச்சல் தான். மேய்ச்சல் வச்சு தான் வளர்க்க போறீங்க. சரிங்க ஐயா. அதாவது நல்ல ஒரு ஆடு தெளிவு, குட்டியை நல்லா வளர்த்துக்கணுங்க ஐயா. சரி, குட்டியை நல்லா வளர்த்துக்குங்க வாங்கியாச்சு. அதாவது இந்த மாதிரி வேற ஆடு வளர்த்த அனுபவம் இருக்கா? அனுபவம் இருக்கு. அனுபவமான ஆடு தான். இந்த ஆடும் நல்ல பெரிய ஆடு. எத்தனை ஆடு வளர்க்கீங்க இந்த மாதிரி
குறிப்பாக தான் வாங்கிக்கிறது.
ஒவ்வொன்றா வாங்கிட்டு வாங்கி சேர்க்குறீங்க?
குறிப்பாக தான் வாங்கிக்கிறது.
இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா?
நல்ல வியாபாரங்க, நல்ல வியாபாரம்.
வியாபாரம் நல்லா வித்துட்டு இருக்கு.
வியாபாரத்தை பற்றி ஒவ்வொன்றும் தெளிவாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் ரேட்டு மனசு பிடிச்சிட்டுனா ரேட்டு இல்லை.
தெளிவாக இருந்தால் ரேட்டு கொஞ்சம் கூட வருது. சரிங்க ஐயா. தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடணுமா அந்த ஆட்டுக்கு?
அது 6 மாதத்துக்கு ஒரு இடம்.
6 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக போட்டுறணும். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆ, இதுக்கு என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
15,500.
15,500. ஆனால் இது வந்து செனை இருக்குமா?
செனை கிடையாது.
செனை கிடையாது, பெத்தாடு தானா? சரி, பாலாடு. அதாவது பாலாடு 15,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கன்னா என்ன அம்சம் பார்த்து வாங்கியிருக்கீங்கன்னு, என்ன குணம்? அதாவது இது ஸ்பெஷல், என்ன ஸ்பெஷல் இருக்குது இந்த ஆட்டில்?
கறிக்கு போகிறது.
சரிண்ணே. ஆ, ஆடு நல்லா தெளிவாக இருக்குது. சரிங்கண்ணே. பால்கனி. ஆனால் பல்லு எப்படின்னு இருக்குது?
6 பண்ணு.
பல்லு 6 பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? உறுதியாக வளர்த்துக்கலாம். ஆனால் ஆடு இப்போ செனை இதுக்கு வாய்ப்புண்டா?
இல்லை, செனை இல்லை, ஆடு
இளஞ்சனையாக இருக்கும். என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? என்ன விலை சொன்னாங்க?
எல்லாம் சொன்னது 12 ரூபா சொன்னாங்க.
12 ரூபா சொன்னாங்க.
10 ரூபான்னு வாங்கிருக்கோம்.
10 ரூபா வாங்கியிருக்கு. அதாவது கொஞ்சம் மெலிசலாக இருக்குங்கிறதுனால நானே இதை கொண்டு போய் தேத்திடலாமாண்ணே? தேத்திடலாம். என்ன மாதிரி தீவனம் வைக்கலாம்னு நினைக்கிறீங்க?
தீவனம் அகத்திக்குளம் நாற்று.
சரிண்ணே, இந்த மாதிரி வச்சா போதும், நல்லா எந்திரிச்சிடும். இது எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்ததுக்கு வாங்க வந்திருக்கீங்கண்ணே?
நாங்கள் சிவாசியிலேருந்து வந்துருக்கோம்.
சிவகாசியிலேருந்து. ஆனால் ஒரு ஆடு தான் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, ஏற்கனவே போயிடுச்சு, இப்போ ஒன்று வாங்கிட்டு போகிறோம்.
ஆ, இப்போ எக்ஸ்ட்ராவாக போயிருச்சு, இப்போ எக்ஸ்ட்ராவாக வாங்க செஞ்சுருக்கீங்க. மொத்தம் எத்தனை ஆடு இந்த மாதிரி இருக்குண்ணே உங்கள்கிட்ட?
நம்மகிட்ட ஆடு ஏற்கனவே 40 ஆடு கிடக்கு.
40 ஆடு கிடக்கு. அதோட கொண்டு சேர்த்து விட்டா போதும். என்னண்ணே, என்ன தடுப்பூசி எதுவும் போடுவீங்களா?
ஆமாம், வருஷத்துக்கு ஒரு தடுப்பூசி.
வருஷத்துக்கு ஒரு தடவை தடுப்பூசி போடணும். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சார்
4800.
4800 ரூபா. அதாவது 2400 ரூபா கணக்கு வந்துட்டேன். சரிங்கண்ணே. கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டுமே கிடா குட்டி. ஆனால் இப்போ 2800 ரூபாய்க்கு வாங்க காரணம் என்ன காரணம்ண்ணே?
கலர் பிடிச்சிருக்கு.
இந்த கலருக்காக. எந்த ஊர்லேருந்து வந்து வாங்கியிருக்கீங்க? தூத்துக்குடி. ஆனால் பால் போட்டு வளர்க்கணுமா? பால் போட்டு வளர்க்கணும். அதாவது சொல்லுங்க, இப்போ இந்த குட்டியை வளர்க்கும் போது வந்து பால் போட்டு வளர்க்கணும்னு சொல்கிறீங்க. தடுப்பூசி எதுவும் போடணுமா?
நம்ம தடுப்பூசி போட கொஞ்சம் வளர்ந்தோம் தடுப்பூசி.
கொஞ்சம் வளர்ந்த பிறகு தடுப்பூசி போடணும். இப்போ இது எத்தனை நாள் குட்டியாக இருக்கும்ண்ணே?
2 மாதம் குட்டியாக, 2 மாதம் 1 மாதம் குட்டியாக இருக்கும்.
சரிங்க, ஒரு மாதம் குட்டியாக தான் இருக்கும். அதாவது என்ன விலை மொதல் சொன்னாங்க, நீங்கள் என்ன விலை கேட்டீங்க?
6 ரூபா சொன்னாங்க. ஒரு குட்டி 3 ரூபா மணிக்கு சொன்னாங்க.
ஒரு குட்டி 3 ரூபா மேனி சொன்னாங்க. அது நீங்கள் அனுசரித்து கம்மி பண்ணி வாங்கியிருக்கிறீங்க. சரிங்கண்ணா. இன்றைக்கி நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
செம்பரி கோழி யூடியூப் பொறுத்த வரைக்கும் ரேட்டு கூட தான்.
செம்பரி குட்டியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரேட்டு கூட தான். இந்த கலருக்கு இந்த ரேட்டு கூட. இது சுத்த கருப்பா?
ஆமாம்,
என்ன விலைங்கண்ணே?
12 சொல்லி 9500.
12,000 ரூபா சொல்லி 9,500 ரூபாய்க்கு இந்த குட்டியை வாங்கியாச்சு. இந்த குட்டி 3000 ரூபா ரேட்டு கணக்கு கிட்ட நெருக்கி வந்துருச்சு. சரிங்க சரிங்கண்ணே. இந்த குட்டி என்ன விலைக்குண்ணே வாங்கியிருக்கீங்க?
2000.
2000 ரூபா. இது 2000 ரூபா. இது கொஞ்சம் பெரிய குட்டியாக இருக்கு. என்னண்ணே?
ஆமாம், அதோட கொஞ்சம் இது கலருக்கு தானே.
ஆ, இந்த கலர் நல்ல கலரு. ஆசைப்பட்டு வளர்க்குறதுக்காக வாங்குறதுனால கொஞ்சம் 1000 ரூபா கொஞ்சம் கூடனாலும் பார்த்து வாங்கிட்டீங்க. சரிங்க சரிங்க, அது சந்தோஷம். சரிண்ணே. நாளைக்கு வாங்கியிருக்கீங்க?
8 ரூபாய்க்கு தான், 8 ரூபாய்க்கு தான்.
8 8 16. சரிங்க. அதாவது செனை இருக்குமா இப்போ?
என்னதான் 3 மாதம்
செனை தான். நமக்கு எந்த ஊருண்ணே?
நமக்கு சிலாபுரம்.
இப்போ என்ன மதிப்பு பார்த்து வாங்குனீங்க? பல்லு பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, இது நான் கொடுத்த ஆடு கொண்டு வாங்கினது வேற ஆளு.
ஆ, ஆட்டை விற்றுருக்கீங்க.
நான் தான் ஆட்டை விற்றுருக்கேன். ஆமாம்,
நீங்கள் விற்ற ஆள். அப்புறம் உங்களுக்கு லாபம் இருக்கா எப்படி இந்த ஆட்டில்?
இதில் என்ன லாபம் இருக்கு? 10 ரூபாய்க்கு போக வேண்டிய ஆடு 8 ரூபாய்க்கு போச்சு.
10 ரூபாய்க்கு போக வேண்டிய ஆடு 8 ரூபாய்க்கு தான் பெய்யுதுக்கு.
ஆமாம், என்ன சந்தை மழை பெஞ்சனாலும் கூட இந்த பிரச்சனை, பண பிரச்சனை இருக்கு இல்லையா?
என்ன காரணம்னு நினைக்க, என்ன காரணம்னு நினைக்கிங்க? மழை பெஞ்சனாலயா? ஆ, அதனால சரியா, அதனால விற்பனை ஆகலை.
அதெல்லாம்
அதாவது ஆனால் இது சென்னை தான், ரெண்டுமே சென்னை தான்.
ஏன்னா 3 மாதம்
3 மாதம் சேனை. பல்லு பல்லு இல்லை.
பல்லு இல்லை, பல் தெரியுச்சு, பல் தெரியுது.
ஆ, உண்மையை சொல்லிடணும். சரிங்க, உங்கள் பேர்?
என் பேர் பாலகிருஷ்ணன்.
சரிங்க, ரொம்ப நன்றி. ம், கிடா குட்டி தானா? எல்லாமே கிடா குட்டி தான். எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்க? ஆ, 8 குட்டி. இப்போ இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்? ஒரு 5 மாதம் சொல்லலாமாண்ணே? 5 மாதம் வரைக்குமே சொல்லலாம். குட்டிகளை காய் அடிச்சாச்சா அடிக்கலையாண்ணே? காய் அடிக்காத குட்டிகள் தான். ஆ, அதாவது இப்போ காய் அடிச்சு விட்டு வளர்ப்பீங்களா இல்லை எப்படி நார்மலாக வளர்ப்பீங்களா? காய் அடிச்சு வளர்ப்பீங்க அப்படின்னா லாபம் கொடுக்கும். என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க? சரிங்கண்ணே. ஆ, அதாவது கொஞ்சம் ரேட்டு கூட தானே இன்னைக்கு? மொத்தம் என்ன விலை வந்துச்சுண்ணே? 8ம் சேர்த்து 31,500. சரிங்கண்ணே. அதாவது ரேட்டு, அதாவது செம்போர் புளியம்போர் கலந்தாவே பார்த்து வாங்கியாச்சு. எந்த ஊர் கொண்டு போறீங்க? அணைக்கட்டு கொண்டு போறீங்க, அதாவது விருதுநகர், விருதுநகர் மாவட்டம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்லையா கூடவா? கொஞ்சம் ஜாஸ்தி தான். சரிங்க சரிங்க, ஓகே. அது குட்டி என்ன விலைண்ணே?
10,500.
10,500. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டை குட்டி ஒன்று கிடா குட்டி.
ஒரு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி ஜோடி வாங்கியாச்சு.
ஆமாம், ஜோடி வாங்க.
எப்படி என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
அவங்க 13 ரூபா சொன்னாங்க.
சரிங்க,
நாங்கள் எடுக்க வரைக்கும் 10,500 வாங்கி.
10,500 வாங்கியாச்சு. ஆனால் இது இப்போ 3 மாதம் இருக்குமா 4 மாதம் இருக்குமா?
இது 4 மாதம் இருக்கும்.
4 மாதம், 4 மாதம் குட்டி தான். அதாவது சொல்லுங்கள், தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் உண்டா அந்த குட்டிகளுக்கு?
இல்லை, அது இனிமேல் தான் பாருங்க. அவங்க போட்டிருப்பாங்க.
இனிமேதான் போட்டிருப்பாங்க, இந்த குட்டிக்கு போட்டிருப்பாங்க அப்போனா. சரிங்கண்ணே. ஏன்னா மழை வேற பேஞ்சிட்டு இருக்கு, இந்த குட்டிகள் வாங்குறீங்க, நீங்கள் எதுவும் தடுப்பு எதுவும் கொடுக்க வேண்டாமா?
இல்லை, அவங்க போட்டிருப்பாங்க, சொல்லித்தான் சொன்னாங்க, போட்டிருக்குன்னு சொன்னாங்க.
போட்டிருப்பாங்க. சரிண்ணே சரிண்ணே, போட்டிருக்கேன்னு சொல்லிட்டாங்க. சரிங்க, கன்ஃபார்ம் பண்ணி தான் வாங்கியிருக்கீங்க. ஒரு செம்போர் ஒரு புளியம்போர் கலர் இருக்கு.
புளியும் போது
இதை எத்தனை மாதம் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
இது ஒரு 6 மாதம் வளரும்.
6 மாதம் வளர்க்கணும். 6 மாதம் வளர்த்து கொடுத்தா ஒரு லாபம் கிடைக்கும். என்ன லாபம் கிடைக்கும் சொல்லலாமா?
அது இது அன்னைக்கு நிலவரத்தை சொல்ல முடியும்.
அன்னைக்கு நிலவரம் தான்.
ஆமாம், இந்த சந்தை நிலவரத்தை அன்னைக்கு நிலவரத்தை
சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் ஒரு மாதம் ஒரு 1000 ரூபா கிடைக்குமோ?
கிடைக்க வாய்ப்பு இல்லை, கம்மியாக தான்.
அவ்வளோ கிடைக்க வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ, இதுக்கு என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க? என்ன தெளிவான குட்டி தான்.
ரொம்ப தெளிவான
என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
13,000 ரூபா கொடுத்து வாங்கி.
13. அதாவது சொல்லுங்கள், இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
சந்தை நல்லா சுட்டா தான் இருக்கு.
நல்லா சூட்டாக தான் இருக்குது. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டும் கரெக்டாக குட்டி தான்.
ரெண்டுமே கிடா குட்டி. இது வந்து இப்போ எத்தனை மாத குட்டியாக இருக்கும்?
இது எப்படியும் ஒரு 3 6 மாதம் குட்டியா இருக்கும்.
6 மாத குட்டியாக இருக்கும். அதாவது 6 மாத குட்டி வந்து தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போட வேண்டியிருக்குமா?
போட்டிருப்பாங்க.
போட்டிருப்பாங்க. அதாவது நம்பிக்கையில் தான் வாங்கிட்டு போறீங்க. அதாவது இது வந்து காய் அடிச்சு விட்டு வளர்ப்பீங்களா, காய் அடிக்காமல் வளர்ப்பீங்களா?
அடிச்சு தான் வளர்க்கணும்.
காய் அடிச்சு தான் வளர்க்கணும், அப்படின்னா குட்டி எந்திக்கும். சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இப்போ இது வந்து மேய்ச்சல் முறையா கையறையா?
இல்லை, மேய்ச்சல் முறைக்கு தான் போகுது.
மேய்ச்சல் முறைக்கு தான் போகுது. சரிங்கண்ணே. நிலவரம் இன்னைக்கு எப்படி, சந்தை நிலவரம் கூடவா குறைவா? பரவாயில்லாமல் இருக்குது. அண்ணன் ரொம்ப திருப்தியாக பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. வாங்கியிருக்கிறீங்க. ம், எல்லாம் கிடா குட்டி தானா? அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா காய் அடித்த குட்டியா காய் அடிக்காத குட்டியா? காய் அடிக்காத குட்டி தான். இதை கொண்டு போய் வளர்க்கும் போது இப்படி காய் அடிச்சு விட்டு வளர்ப்பீங்களா எப்படின்னு?
போய் ஒரு மாசத்துல காய் அடிப்போம்.
ஒரு மாதம் கழிச்சு. சரிங்கண்ணே. பூச்சி மருந்து தடுப்பூசி எதுவும் போடணுமா? போடணும். அதாவது கை வளர்ப்பில் வளர்ப்பீங்களா இல்லை மேய்ச்சலில் பற்றி வளர்ப்பீங்களா? கை வளர்ப்பு தான். கை வளர்ப்புன்னா இது என்ன மாதிரி தீவனம் உண்டு இதுகளுக்கு?
3/4 ஏக்கர் இருக்கு.
ஆ
பட்டாணி, பருத்தி விதை.
ஆ இதெல்லாம் வச்சு தான் வளர்க்குறீங்க. சரிங்கண்ணே. இது ஒரு 6 மாதம் வளர்த்தா லாபம் கிடைக்குமாண்ணே? 6 மாதம் வளர்த்தா கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். சரிங்க, ரொம்ப நன்றிங்க. என்ன ஸ்பெஷல்ண்ணே?
இது ஆடு பல்லு ரெண்டே பல்லு, நிறைய சனை.
ரெண்டே பல்லு, நிறைச்சண்ணே.
ஆமா,
என்ன ரேட்னு சொல்கிறீங்க?
இது 12 ரூபா சொல்றோம்.
12 ரூபா சொல்கிறீங்க.
ஆமா, ஒரு 11 ஐநூறு கொடுத்துடலாம்.
என்ன விலை இருந்தால் கொடுக்கலாம்? 11,500னா கொடுத்தலாம். ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ எத்தனை குட்டின்னு போட வாய்ப்பு உண்டு இந்த ஆடு?
இல்லை, பெரும்பாலும் தலைக்கு ஒன்று ரெண்டு தான் போடுவோம்.
பெரும்பாலும் தலையத்தில் 1 2 தான் போடும். சரிங்கண்ணே. ஆ,
போட்டா ஒரு தான் போடுவோம்.
ஒரு குட்டி தான் போட வாய்ப்பு இருக்குது. அதான் நண்பர்கள்ட்ட உண்மையை சொல்லியாச்சு. சரிங்கண்ணே.
பல்லு ரெண்டு பல்லு தான்.
பல்லு ரெண்டு, ஆனால் 2 பல்லு இவ்வளோ தெளிவாக இருக்குது. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
நீங்க வந்து ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
5 வருஷம் 6 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. ஆனால் சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
நீங்க ஓரளவு பரவாயில்ல.
ஓரளவு பரவாயில்ல. உங்கள் நம்பர் சொல்ல வாய்ப்பு உண்டா?
90 80 68 29 54.
ஆ ஆ ஆ ஆ. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு போது கம்மி பண்ணி கொடுங்கண்ணே. ஆ, ரெண்டு ஆடு கொண்டு வந்திருக்கீங்க, ரெண்டும் சேர்த்து என்ன விலை சொல்கிறீங்க?
30 ரூபா சொல்கிறோம்யா.
30 ரூபா சொல்கிறீங்க ஜோடி.
ஆ,
ஆனால் என்ன விலை அனுசரித்து கொடுக்கலாம்?
ஃபைனலாக 27 ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
ஃபைனலாக 27 ரூபா கொடுத்தலாம். ஆனால் ரெண்டுமே கன்னியாடு.
ஆமாம்
என்ன காரணம் கொடியாடு கொண்டாடாம கன்னியாடு கொண்டு வந்தீங்க? இது ஸ்பெஷல்.
தம்பி, போன உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து பால்கனி இருந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க. ஆ,
அதனால இந்த வாரம் கண்டிப்பாக கொண்டு வந்திருக்கேன்.
கொண்டு வந்துட்டீங்க.
வரேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க. வர சொல்லியிருக்காங்க. வருவாங்களா போனா ஓரத்தை நிப்பாட்டி ஓரத்துக்கு செட்டு பண்ணிருக்கீங்க.
அதனால தான் விற்காம ஓரத்தில் நிற்கிறேன். ஆமாம்
சரிங்க. ஆனால் ரெண்டும் எத்தனை பல்லுன்னு?
தம்பி, இது 6 பல்லு, இது 6 பல்லு.
ஆ, இது 6 பல்லு, இதுவும் 6 பல்லு தான்.
ஆமாம்
சரிங்க. ஆனால் அதாவது ரொம்ப தெளிவாக இருக்கு.
ஆமாய்யா.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. அதாவது சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு இன்னைக்கு?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு, கொஞ்சம் பரவாயில்ல, சுமாராக தான் இருக்குது.
ம் சரி.
நீ மழை நின்றுச்சு, நீ கொஞ்சம் பரவாயில்லாம.
ம், இன்னும் கொஞ்சம் பரவாயில்லாம ஓடும்.
ஆ.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி.